Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாட்டு சேவல் குழம்பு தான் வைக்க போகிறோம். நல்ல வீடே மணக்கிற அளவுக்கு வந்து நல்ல காரசாரமாக ஒரு தண்ணி குழம்பு தான் வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து ஃப்ரெஷ்ஷாக நாமளே வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன், 3 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா, சின்னதாக ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து வரமிளகாயை வந்து தனியாக எடுத்துட்டு மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்தி அதை ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். அனல் வந்து ரொம்ப கம்மியாக வச்சு நம்ம வந்து இதை வறுக்கணும். அப்போ தான் வந்து கருகிடாமல் பக்குவமாக வந்து எடுக்க முடியும். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு லைட்டாக அனல் வச்சு வறுத்தரலாம். வறுத்துட்டு இப்போ வந்து வரமிளகாயை சேர்த்திடலாம். வரமிளகாயை சேர்த்தி லைட்டாக வறுத்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்தி வதக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விடாமல் தான் வதக்குறோம். நல்லா வறுத்துட்டு இந்த வறுக்க வறுக்கவே பார்த்திங்கன்னா வாசம் சூப்பராக இருக்கும். இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்தும் போது அதனோட மணமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஃபைனலாக பிரியாணி இலை வந்து ஒரு இலை போட்டு அதையும் லைட்டாக சூடாக்கிட்டு நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம இதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை மாற்றியாச்சு. மாற்றிட்டு இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு மூடி திருகி வச்சுருக்கேன். அதை வந்து வெறும் வாணலில் லைட்டாக அந்த வாணல் ஹீட்டிலே 2 பெரட்டி பெரட்டி எடுத்துடலாம். தேங்காய் வந்து லைட்டாக வதக்கும் போது பார்த்திங்கன்னா இதனோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் வந்து ரொம்பமாக வதக்கக்கூடாது, ஒரு 50% வதங்கினா போதும். லைட்டாக வதக்கி அதையும் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா நல்லா நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு நல்லா 300 கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். உரித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும், பொறுமையாக வதக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இது கூடவே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதிலே சேர்த்திட்டு நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு வாசம் சுத்தமாக வரக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக 2 தக்காளி வந்து சேர்த்துறேன். தக்காளி சேர்த்தும் போது இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரொம்ப சின்ன சைஸ் தக்காளி 2 தக்காளி வந்து சேர்த்தி தக்காளியும் நல்லா வதங்கி வரணும்.
தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நான் வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிருவேன். இந்த மசாலா ஐட்டம் தனியாக வதக்கி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, வறுத்து வச்சுருந்தோம்ல, அது தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து வதங்கும் போது நம்ம மசாலா போட்டு வதக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு மசாலாவை இது மாதிரி அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். தக்காளி தேங்காயும் தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு தாளித்து விடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துங்க. நல்லெண்ணெய் சேர்த்தி கோழி குழம்பு வைக்கும்போது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 50 மில்லி அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்திட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு இதுலேயே வந்து கருவேப்பிலை சேர்த்திடலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு நான் வந்து டைரெக்டாக கறியை சேர்த்தி வதக்க போகிறேன். இதில் வேறு எதுவும் சேர்க்கவே இல்லை. கறி சேர்த்தி நல்லா வதக்கலாம். கறி சேர்த்துட்டு இதில் வந்து நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கறியிலே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே கறி நல்லா சுருண்டை மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக வந்து கறி வந்துடும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்த போகிறோம். நீங்கள் இது மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சமைச்சி பாருங்கள். அந்த மசாலா வாசனை வீடே ஃபுல்லாக எப்படி மணக்குங்கிறது அப்புறம் தெரியுங்க. இது மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு, சேவல் குழம்பு, இது மாதிரி நாட்டுக்கோழி இது மாதிரி செய்யும்போது மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வைங்க. அப்போல்லாம் எங்கள் அம்மா பாட்டிலாம் பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு இந்த மசாலா உருண்டையை அரைச்சி எடுப்பாங்க. அரைச்சி எடுத்து விறகடுப்பில் மண் சட்டியில் எங்களுக்கு சமைச்சி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கேஸ் அடுப்பில் தான் செய்கிறோம். அது வந்து விறகடுப்பில் மண் சட்டியில் செய்யும்போது இருக்கக்கூடிய டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. இதில் வந்து இப்போ எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கறி வேகணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து நம்ம சேர்த்தலாம். கறி நல்லா சுருண்டு வந்துடும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிக்கன்லேயே தண்ணி விடும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வச்சுட்டு இட்லி சுட்டு இந்த தண்ணி குழம்பு இட்லியும் கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பாருங்கள், நம்ம வந்து நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சு. நல்லா கறி ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை மட்டும்தான் சேர்த்துறோம். சேர்த்திட்டு இந்த மசாலா வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த சிக்கனோட அந்த மசாலா வேகணும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிளேட் வச்சு மூடிடலாம். இந்த மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து நம்ம மீதி இருக்கக்கூடிய மசாலாவை சேர்த்திக்கலாம்.
இப்போது 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த தக்காளி தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, நம்ம வந்து தண்ணி குழம்பு மாதிரி தானே வைக்க போகிறோம். அதனால் தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். உப்பு காரம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். நல்லா தண்ணி நிறைய தாராளமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன் பாருங்கள். தண்ணி சேர்த்திட்டு இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துட்டேன். எங்களுக்கு வந்து உப்பு காரம் சரியாக இருக்குது. இதை நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா இதெல்லாம் மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து வரணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா மணக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சி. எப்படி கொதிக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பழக்கம் இருக்குது. இந்த குழம்பு கொதிக்க கொதிக்கவே பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தைங்க குடிப்பாங்க ஊற்றி கொடுத்தாக்க. இப்போ வந்து இதுக்கு மல்லி எல்லாம் சேர்த்திடலாம். மல்லி எல்லாம் சேர்த்திட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா டம்ளரில் எங்கள் குழந்தைங்களுக்காக குழம்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்குறேன். இது வந்து சளி இரும்பல் இருந்தாலும் சரியாயிரும். இது மாதிரி குழம்பு கொதிக்க கொதிக்க எடுத்து குடிக்கிற பழக்கம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. வீடு மணக்க மணக்க குழம்பு ரெடி ஆயிடுச்சு.